கடவுளை கண்டுபிடிச்சவன கூட மன்னிச்சிடலாம். ஏன்னா அவன் ஏதோ ஒரு டவுட்டில் இதையெல்லாம் யாரோ ஒரு ஆள் படைக்கப்பட்டிருக்கோம், இல்லைன்னா இவ்வளோ பெரிய படைப்பு நடக்காது அப்படிங்கிற ஏதோ ஒரு அர்த்தத்தில் கடவுளை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த கடவுளை மூலதனமாக வைத்துக்கொண்டு மோட்சம், ஆத்மா, பிதுர்லோகம், சொர்க்கம், நரகம், அதற்கு மந்திரம் இப்படியெல்லாம் கண்டுபிடித்தவர்கள் மகா மகா அயோக்கியர்கள். ஏன்னா இந்த பாமர மக்களை வைத்து வஞ்சித்து உழைக்காமல் உண்ணுவதற்கான ஏற்பாடு தான் இது அப்படின்னு நல்ல ஆராய்ச்சி பண்ணி பெரியார் சொல்லுகிறார். இப்போ இறந்து போன ஒரு பெண்ணுக்கு காரியம் செய்கிறார். இந்த காரியத்துக்கும் அந்த ஐயருக்கும் அவர் சொல்கிற மந்திரத்துக்கும் அவர் கட்டுற தர்ப புல்லுக்கும் சொம்புல நூலை சுற்றுறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏழைகளை, பாமரர்களை ஏதோ ஏமாற்றுவதை தவிர இதில் வேறு எதுவுமே இல்லை.